அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். Today Gowri serial review. என்னங்க கௌரி சீரியலை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் என்னென்னா கௌரிக்கு இடைஞ்சலாகவும், இன்னொரு பக்கம் துர்காவுக்கு இடைஞ்சலாகவுமே கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. கௌரி கஷ்டப்பட்டு அம்மன் சிலையை செய்ய போய் அதை மந்திரவாதி உடச்சி போட்டான். நானும் ரொம்ப எதிர்பார்த்துருந்தேன், கௌரி கட்டிலேருந்து வெளியே வந்துடும் அப்படின்ட்டு. அதுவும் நடக்கலை. அந்த பக்கம் துர்கா அவங்க பண்ணுற சதிக்கு அம்மன் துணையாக இருக்கும்னு நினச்சேன். எதையோ ஒன்று பண்ணணும்னு நினச்சேன், அதையும் ஒன்றும் இல்லைப்பா. உங்களுக்கு கௌரி வந்து சீக்கிரமாக கட்டிலேருந்து வெளியே வரணும்னு, மந்திரவாதிக்கிட்டேருந்து தப்பிக்கணும்னு நினச்சிங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கஷ்டப்பட்டு செஞ்ச சிலையை அந்த குண்டு பைப்பில் மந்திரவாதி எங்கேருந்து வந்தான்னு தெரியலைங்க. படுபாவி பையன் சல்லி சல்லியாக நொறுக்கி போட்டான்யா. ஆனால் அப்பையும் நம்ம கௌரி பாப்பா மந்திரவாதிக்கிட்ட அம்மனை விட்டு கொடுக்காம கௌரி பாப்பா பேச்சு. ஆனால் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு, சீன்லாம் சூப்பராக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, கௌரி கட்டிலேருந்து வெளியே வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். உங்களுக்கு வந்து கௌரி வந்து கட்டிலேருந்து வெளியே வரணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, thank you, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.